போடுப்பா. உனக்கு வேணுமா? அப்புறம் இவ்வளோ நாளைக்கு என்ன கிடந்துச்சு வச்சுக்கோ. வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய பழசாக இருக்குது. ரொம்ப நாளாக பழசு கிடந்திருக்கு. நாங்கள் இப்போ அதெல்லாம் வந்து பழசில் போட போகிறோம். ஏ கண்டு கண்டுபிடி. ஆ
அவ்வளோதான். மற்ற
வேறு எதுவும் பாருங்க.
இல்லை, இதெல்லாம் இருக்கு.
ஆ
அது பழசாயிடுச்சு.
போடு போடுப்பா,
அது என்னது? அதுக்குள்ள என்ன இருக்கு?
போடு போடு
குடு.
ஓ
இதெல்லாம் முக்கியமானது.
போடு.
அது பற்றியா? இதெல்லாம் பற்றியா? இந்த பைப்புக்குரியது. இந்த பைப்புக்குரியதெல்லாம் போட்டுறாதீங்க. ம் திறந்து வச்சு போடு. ம்
ஐயா
அட்டையெல்லாம் எரிச்சிடலாம்.
இதையா
இந்த இது சாக்கு அவங்க கொடுத்து விட்டாங்களா?
இது ஆமாம், போடுப்பா.
இந்த சாக்கு
கரெக்டாக அதை போடு.
ஆணியெல்லாம் குத்துது.
எங்கே இருக்கா ஆணி?
இதோ இந்த இருக்குல்ல, அந்த ஆணி குத்துது.
ம்
இந்த
இருந்தாலும் சொல்லுங்கள், வேறு இருந்தாலும் இது இருக்கட்டுமா போடுவான்.
ஆ யூஸ் ஆகும். எதுக்கா வச்சுக்கலாம்.
ம் அங்கிட்டு போடுப்பா.
அந்த
சரி, இது
அந்த ஸ்டவ்வை போட்டுருங்க.
எங்க இருக்கு மாஸ்டர்? அந்த
அது கையை பிஞ்சிரும். அபிஷேக் சின்ன சின்னதாக எடுத்து போடுப்பா. இந்த கூடை எடு, கூட யூஸ் ஆகும்ல.
ஏதோ கிடக்குது.
சரி, தனியாக வைப்பா இதை.
இதெல்லாம் இது கூட இது பத்தல, பழசா போச்சு.
சரி, இல்லை ம் போடு
இது என்ன பென்சிலு?
அது
போடு. ம் வேண்டாம்டா,
முடிக்கிறேன் இன்னைக்கு.
ம் முடிச்சிரு. இதனால தான் ஒரு சம்ம பாம்பு கிம்பு எல்லாம் எப்படி நம்மளா போடணும். இந்த வட்டம் போடலன்னு நானாக போட்டுறேன்னு நினச்சேன்.
போடு.
அந்த போட்டார்.
நீ என் கையில குத்திட்டீங்க, உன்னை விட மாட்டேன்.
தம்பி கையில் குத்திருச்சுன்னா சொல்லிட மாட்டேன்.
குத்திருச்சு ஏற்கனவே, குத்தி முடிச்சிருச்சு.
அந்த மூடி எடு, எல்லாம் தேடு.
இப்போ உன் கதைக்கு கூட்டிட்டு
ம் எலியெல்லாம் போயிடும் இனிமே.
இதுல நிறைய பூச்சி வந்துருச்சு. அது அதனாலதான் எலும்பு வருது.
ஆமாம், அங்கிட்டு பூரா எரிப்பாங்க. எரிக்கும்போது போட்டுற வேண்டியதான். அந்த சல்லடையெல்லாம் கொடு, வேண்டாம் அதெல்லாம் கொடு. ஆ கொடுத்துரு.
இதெல்லாம் வேணாம், தேங்காய் எண்ணெய் கெட்டு போன கேவலமாயிடுச்சு.
ம்
இனிமே வந்து நீ இருக்கவே தேவை. உன்னை ஒடிச்சு கட்டிடுறேன்.
நல்ல கம்பை தூக்கி அங்கிட்டு போட்டாரா, பாம்பு அடிக்கிற கம்பை.
ஆமா, முடிஞ்சது.
வீட்டில் போட்டுருங்க. ம், தூக்கி அங்கிட்டு போடு. ஏய் போடு.
இதை வேட்டுவான் இங்க போயிடு.
ஜோசே, வேற ஏதாவது அங்கே நம்ம வீட்டுக்குள்ள பழைய பிளாஸ்டிக் ஏதாவது இருக்கான்னு பாரு.
அதுக்கு விளையாட்டம் கூட இருக்கா?
வேண்டாம் வேண்டாம் அபிஷேக், அங்கே வருது, அதில் எடுக்கக்கூடாது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப நாள் அதில் இருக்கு, எடுக்கக்கூடாது. ம், இதை போட முடியாதாங்க.
எது
அதுவுமே மரம் இல்லை இது. இது வந்து இதில் செஞ்சுருக்காங்க, இந்த இது கார்ட்போர்டில்.
எது இதெல்லாம் இதெல்லாம் விலைக்கு வாங்க மாட்டாங்க, வேஸ்ட் தான்.
அப்படியா?
அதனால் இப்போ இருக்க வரைக்கும் உழைக்க வரைக்கும் உழைக்கட்டும், அது எரிச்சு போட்டுடலாம்.
சரி, அதான் அதுக்கிட்ட வச்சுட்டோம்.
இது இரும்பு.
ஆ, இது நல்லா போகும், அது ரொம்ப விலைக்கு போகும்.
இந்த பிவி சீட்லாம் அந்த சைடு போட்டுருமா?
ஆ,
அப்பா
இல்லைப்பா.
வீட்டில் பார்த்தீங்கன்னா
ஃபர்ஸ்ட் சூப்பர் தான் பாரு. வேணாம் அம்மா தள்ளிக்கோ.
ஏய் அந்த அந்த
இங்கே பாருங்க, ஒரு சம இருக்கு. இங்கே வாங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கிளாஸாக தான் எடுக்கணும்.
கிளாஸ்னா?
இந்த ப்ளூ கலர் கிளாஸ்.
ஆமாம், அதெல்லாம் எடு.
அப்போ எடுப்பா, எல்லாத்தையும் எடு, நீ தான் எடுக்கணும்.
நான் எடுக்கணுமா?
எடு,
அதான் என்கிட்ட
அபிஷேக்
நான் எடுத்தாலும் நீ கொண்டு போடு, சரியா? இல்லைப்பா போடுப்பா. இது வேணுமா? இந்த இது மூடி மூடி வேணுமா?
மூடி வேணும்.
மூடி வேணும். அந்த அந்த
கழுவி வச்சுக்கிருவோம் மூடியை.
நீ வேணாம்.
இதெல்லாம் எரிக்க வேண்டியது.
எரிங்க, எல்லாத்தையும் எரிக்க போடுங்க. இப்போ எரிச்சிருவோம் இன்னைக்கு.
ஏய் பட்டர்ஃப்ளையே
இந்தப்பா.
முதல்ல பாருங்க, வேணும் வேணாமா? நீங்களே தான் போடணும், அறுத்துரும். இது வேணாம்ல? சரி, ஓகே, வேண்டாம். கட்டு. ம் ம்
இழுக்கவும் விட மாட்டேங்கிறா. இழுக்கு
இழு இழு உன் விஷயம்.
விட்டு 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 திருப்பி இருக்கா இல்லையா?
வந்துருவா. நான் நிறைய தடவை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஒரு பக்கம் கொஞ்சம் கட்டிட்டா ஆ ரைட். இல்லை அது
எனக்கு பல் வலிக்கலாச்சி. பல் வலிக்கல.
வேற யாருன்னா ஊரை விட்டு ஓடிடுவாங்க.
குட்டி இங்கிட்டு வா.
என்னென்ன 60 வயசாச்சுயா, 61 வயசாச்சு.
தம்பிக்கிட்ட அம்மா மாதிரி பாப்பா.
இப்படி பிள்ளையெல்லாம் நாட்டிலே பார்க்க. இந்த ஒரு மூடை தானே தாயே?
ஆ, அவ்வளோதான்.
சரி.
ஆமாம்
ரொம்ப நாளா கிடந்துச்சு.
பஞ்சாயத்து போர்டு அப்படியா?
அப்புறம் இவர் வந்த பிறகுதான்
ஐயா கேட்டுக்கோங்க.
இருக்கு. போன வட்டம் போகணும்னு நினச்சேன். போன வட்டம் வந்தப்ப அப்பப்போ நானே முடிஞ்சு வச்சு
ஆ போன வட்டம் பாவம் அவருக்கு முடியல, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா வந்திருப்பாரு.
இதை கொஞ்சம் பிடிங்க. இல்லை இப்படி பிடிங்க, நான் இங்கிட்ட அறுத்தேன்.
இந்த கத்திரி விடுறா
இல்லை இல்லை, இதை பிடிங்க, நான் அறுத்துறேன்.
சிசர் இருந்துச்சு.
இங்கே பிடிங்க.
சிசர் இருக்குல்ல, ஆ இங்கே பிடிச்சிருவா.
ஆ அப்படியா?
அபிஷேக் சிசர் எடுத்துட்டு போயிட்டியா தம்பி?
இருக்கு இருக்கு இருக்கு, போதும்.
அப்பாட்ட கொடுத்துட்டியா?
வச்சுறேன். பார்ப்பேன், வைக்க முடிஞ்சா பார்ப்பேன்,
ஆஃப் பண்ணு.
சரி,
இல்லைன்னா இன்னொரு நடைக்கு வந்துடுறேன்.
குண்டா சட்டி ஆஃப் பண்ணிடு.
போலீஸ் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம். இல்லை இது கட்டி
இருக்கா?
பிடிக்கவா?
இல்லை இல்லை,
சரி, வருத்தப்படாங்க, சரியாக போயிடும்.
அது எவ்வளவோ சமாளிச்சுட்டேன்.
ம்
இப்போ தனியாக போகணுன்னா இப்போ எங்கள் ஜம்மக்குனி வந்திருந்தாப்புல ஒரு 10 நாளைக்கு முன்ன அவன் வந்து தான் சத்தம் போட்டான்.
ஆ சரி சரி.
ஐயா வெந்தடிச்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம்
இல்லை போட்டுட்டு இன்னொரு நாளைக்கு வந்துட்டான்.
எப்படி இப்போ அப்படி சரிங்களா?
ஐயா ஆ அதை மட்டும் கட்டி போட்டுட்டு ஓடியாந்துடுறேன்.
சரி, போட்டு வாங்க.
ஆ ஒரு நேரம் போட்டு வந்து நான் எப்பயும் போட்டது கிடையாது.
ஆமாம், செருப்பு இல்லையா? செருப்பு இல்லையா? அது
இதுனா போட்டு வரேன்.
ம்
பிறகு இடம் இல்லை விழுந்துக்கிட்டு இருக்கோம்.
ம் சரி, மெதுவாக போயிட்டு வாங்க.
அது போயிடும் லேசாக பிடிங்க.
சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அது இல்லை இல்லையா, டீ காப்பியெல்லாம் வேண்டாம் ஐயா.
ம் ஆ எனக்கு தம்பி பார்க்க முடியல. நான் தான் நான் கூட பார்த்து சொல்லுவேன். நம்ம தம்பி பார்த்து சின்ன பிள்ளையில பார்த்தது.
ஐயா அவன் பார்க்க முடியல. ம்
கிட்டத்தட்ட ஒரு 10,000 போகும்.
10 ரூபா போயிடும். சொத்து வாங்காமல் பையன் பேர்லேயே வாங்கிட்டேன். ஐயா அவன் நாம் வஞ்சமுன்னா.
இன்னொரு பாத்திரம்
வெளியே விட்டுட்டா
இருங்க, அம்மாட்ட பையன் வைங்க.
நம்ம இங்கேயே எரிக்கிறதுக்கு என்ன?